ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு ஏடிஎம் டூ எரரோட அடுத்த எபிசோட். என்னன்னு பாத்தீங்கன்னா, போன பார்ட்ல ஜிம்மி ரொம்ப முடியாம கிடந்தான். அதனால ஆஃபீஸ்ல இருக்க எல்லாருக்குமே நியூட்ரிஷன் செக்அப், ஃபுல் பாடி செக்அப்லாம் பண்ண போறாங்களா. இதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஜிப்பை தான் ஒரு ஆளா நியமிச்சிருக்காரு மேனேஜர் சார். ஸோ அதுக்காக எல்லாரும் தயாரா இருங்க, இல்லைன்னா நீங்க ஒழுங்கா ஹெல்த்தை ஃபிட்டா மெயின்டைன் பண்ணலாம் உங்க சம்பளத்துல கை வைப்பேன் அப்படின்னு மேனேஜர் தொபுக்கடின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுறாரு. அதை பார்த்துட்டு ஆஃபீஸ்ல இருக்க எல்லாருக்கும் அல்லு விட்டுருது. அடுத்த நாள்ல எல்லாருக்கும் செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே பீதியில இருக்காங்க. சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால்னு ஏதாவது இருந்துச்சுன்னா இன்டென்சிவ்ல புடிச்சிருவாங்களே அப்படின்ட்டு பயத்துல இருந்துட்டு இருக்கானுங்க. இதுல கொடுமை என்னன்னா, குக்கி மட்டும் நான் என் புருஷனுக்கு செக்அப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானை தனியா தள்ளிட்டு போயிட்டு அவன் நாக்குக்குள்ள குச்சியை விட்டுட்டு கொரோனா இருக்குமா வேற ஏதாவது வியாதி இருக்குமான்னு பாத்துட்டு இருக்க. வாய்க்குள்ளதெல்லாம் வராது பாப்பான்னும் போது, இருந்தாலும் உன் கூட அப்படி விளையாடுறது பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, வேற வழி இல்லாம ஜானி எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கான். இதுக்குள்ள இருக்க பாப்பாக்காக பாத்துட்டு இருக்கேன்னு அவனும் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த கட்டுல ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஜிப்பு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடே அழகா பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கு. ஏன் புருஷனா இதெல்லாம் பண்ணுது, நம்ப முடியலையே அப்படின்ட்டு அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்கா. டேய் புருஷா என்னடா இது அப்படின்ட்டு அவளுக்குன்னா சந்தோஷம் தாங்க முடியல. அப்ப கிச்சனுக்குள்ள இருந்து கியூட்டின்னு ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்கா. நீங்க ஏடிஎம் மூவி பார்த்திருந்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ற சமயத்துல அவங்க ஏடிஎம்ல நடந்த பிரச்சனையை ஹெல்ப் பண்றதுக்கும் அவங்க மாட்டிக்கிட்டதுக்கும் இந்த பொண்ணு ஒரு காரணம். சோ அவளை பார்த்தோன்னே நீ எங்கடி இங்க அப்படின்னு கேட்க, அந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்ட்டு ஹீரோ வராம மூஞ்சி ஃபுல்லு பவுடரா வேற இருக்கு. என் புருஷனை என்ன பண்ணான்னு ஒரு பதட்ட வேற ஜிப் மனசுல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கியூட்டிக்கு லைட்டா ஸ்வா மேல ஒரு கிரஷ், பட் அவனுக்கே தெரியாது தூங்கிட்டு இருக்கும்போது மேக்கப் போட்டு விட்டுருப்பாளாட்டுக்கு. என்னமோ நடக்குதுன்னு ஜிப்பு அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் கியூட்டி சொல்லுவா, எனக்கு வறுமையின் உச்சத்தில் நான் இருக்கேன்னு சீரியல் டைலாக்லாம் பேசிட்டு இருக்கான். அவளை பொறுத்த வரைக்கும் அம்மா கூட சண்டை போட்டு வந்துட்டாலாமா, பார்ட் டைமா ஒர்க் பார்த்துட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே படிக்கணுன்றது அவ ஆசையாமா, வேற இடம் தெரியலன்ட்டு ஸ்வாவை தேடி வந்ததா சொல்லுவா. அது மட்டும் இல்லாம மேடு இல்ல நீ தான் வருத்தப்பட்டியடியே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஸ்வாவும் சொல்றான். குட்டி பாப்பா தான் பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு முடிவுக்கு வராங்க. ஜிப்புக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாவும் இருக்கு. இது ஒரு பையனா கூட பிரச்சனை இல்லை, பொண்ணு ஹஸ்பண்ட் வேற வீட்டுல இருக்கான் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கா. ஏன்டா அந்த வேலை பார்த்தா அப்படின்னு போது, நமக்கு நிறைய ஹெல்ப் ஒரு டைம்ல எல்லாம் பண்ணிருக்காங்கல்லடி, நாம இந்த முறையில ஹெல்ப் பண்ணணும், அதுக்காக தான் நீ தான் மேடு வேணும்லாம் கேட்டேன்னு வெறுப்பேத்த. டீ மேடு வேணும்னு சொன்னாங்கன்னா அவளுக்கும் மேல க்ரஷ் அப்படிங்க. அடியே அவ சின்ன பொண்ணுடி, குட்டி நாய், நமக்கு பொண்ணு மாதிரி நினைச்சுக்கலாம் அப்படின்லாம் தப்பா யோசிக்காதங்க. ஜிப்புக்கு ஒரு வழியா நம்பிக்கை வந்துருது. ஏன்னா ஸ்பா வந்து ரொம்ப ஒபீடியன்டான ஆளு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பாப்பாவை வீட்டில் தங்க வச்சுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் ஆஃபீஸ்ல போனா ரிப்போர்ட் வந்துருச்சுங்க. எல்லாருக்குமே கா கிலோ ஸ்வீட்டு, கா கிலோ கொலஸ்ட்ராலு, கா கிலோ ஃபேட்டுன்னு எல்லாமே இருக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, எவன் எவன் ஓடி உடம்ப குறைச்சி ஃபிட்டா வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தாண்டி இனிமே சம்பளம் ஒழுங்கா போகும் அப்படின்ட்டு எம்டி சார் சொன்ன உடனே அவன் அவன் அடிச்சு பிடிச்சி டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். அச்சச்சோ அப்படின்ட்டு அந்த பொறுப்பெல்லாம் ஜிப்பு கிட்ட ஒப்படைக்க, எல்லாரும் இனிமே டெய்லி ட்ரெட்மில்ல ஓடணும், படியில தான் நடந்து வரணும், அது மாதிரி நியூட்ரிஷன் டயட் தான் சாப்பிடணும், ஜங்கெல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு ஜிப்பு வரிசையா கண்டிஷன் அடுக்கி போட்டுட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் ஓகேன்னு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சொல்லி பதட்டமாயிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் பாவங்க மறுபடியும் முதல்ல இருந்து ஜான் குக்கி கிட்ட மாட்டிக்கிட்டான். மத்தவங்களுக்கு ஒர்க் அசைன் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ ஊசி இறங்குற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. ஆனா எதுவும் இல்லைன்னு கண்டுக்காம இருக்கான். குக்கி இருக்கால, அவ சைலண்டா இருந்துட்டு முதுகுல இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே வெட்டி ஹார்ட் ஷேப்ல மாத்தி விட்டுறா. இடுப்புக்கு கீழே வேற வெட்டி விட்டுறா. எல்லாரும் என்னாச்சு உனக்கு ட்ரெஸ் வித்தியாசமா இருக்குன்னு கேட்டா, நான் தான் வெட்டினேன், இது உனக்கு ரொம்ப கியூட்டா இருக்குன்னு சொல்ல, வேற வழி இல்ல, நான் வேற உன் கூட இருக்கேன், உன் குழந்தைக்கு அப்பா, அதனால எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன். அவனும் சிரிச்சிட்டு இருக்கேன். ஜிம்பு வெறுப்பேத்துற மாதிரி போயிட்டு அவனை போட்டோ வேற எடுத்துட்டு இருக்கா. அவனை வைக்கம் இல்லாம போசும் கொடுத்துட்டு இருக்கான். எடுத்த போட்டோவை சும்மா வைக்காம வீட்டுக்கு போயிட்டு ஸ்வா கிட்ட வேற காட்டிட்டு இருக்கா ஜிப்பு. அவனுக்குன்னா ஷாக்கு, என் மச்சானா அப்படி மாறிட்டான், அவன் பொண்ணுங்க விஷயத்துல எவ்வளவு சீரியஸா இருந்து நான் பார்த்ததே இல்ல. ஆக மொத்தம் உங்களுக்கு எல்லாம் வாக்கப்பட்டா குரங்கு கையில பூ மாலை மாதிரி எங்களை கொடுமைப்படுத்துவீங்க போல அப்படின்னு வம்பிழுத்துட்டு இருக்க. அப்பதான் அந்த கியூட்டி பொண்ணு என்ன பண்றான்னா, குக் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள சாப்பிடலாம் வச்சுட்டு தரையில போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் ஏழைப்பட்ட பொண்ணு, நான் கஷ்டப்படுற பொண்ணு, எனக்காக நீங்க ஃபீட் பண்றீங்க, என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, என்னை காயப்படுத்தாதீங்க, கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டுல போட்டுட்டு கொரியன் டிராமா டைலாக்லாம் சொல்லிட்டு இருக்கா. நேத்து இந்த சீரியலை நீ பார்த்துட்டு இருந்ததை நான் பார்த்தேன், அப்படியே நல்லா டைலாக் ஒப்பிக்கிறீங்கன்னு ஜிப்பு ஸ்வாவும் கலாச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ டீனேஜர், அது குறிச்ச மாதிரியான கேரக்டர்ல இருக்கா. இதுல அடுத்த நாள் விடிஞ்ச உடனே அந்த குட்டி பாப்பா இருக்கால, அவ ஸ்கூலுக்கு கிளம்பாம வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கா. என்ன ஏதுன்னே தெரியாம ஜிப்பு ஸ்வாமும் வெளியில வந்து பார்த்தாதான் தெரிய வருது, கேட்டுல குரங்கு மாதிரி ஒருத்தன் குதிச்சுட்டு இருக்கான். அவன் வேற யாரும் கிடையாதுங்க, புள்ளிங்கோ கப்புல அந்த பாப்பா இருக்கால, அவளோட பாய் ஃப்ரெண்ட் யான் தான். அவன் எதுக்கு வந்தானே தெரியாம அவனை போட்டு அடிக்க, இங்க பாருங்க என்ன அடிங்க, கொல்லுங்க, வெட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு பக்கத்துல கையை வச்சு இதயத்தை புடுங்கி எடுத்து அந்த பிளேட்டை மட்டும் கொடுத்துருங்க, இந்த இதயத்தை, இதுக்காக தான் அந்த இதயம் ஏங்குது, ஏன் இதயம் அங்க தூங்குது அப்படிலாம் பேசிட்டு இருக்கா. அட கரும முடிச்சவங்களா, கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது நீங்க தான்டா அப்படின்ற மாதிரி ஜிப்பு ஸ்வாவும் பாத்துட்டு இருக்கானுங்க. அப்ப அந்த பாப்பா வெளியில வந்துட்டு சொல்லுவா, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போ, நீ வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிற, பொறுப்பே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க, ஒன்னெல்லாம் நம்பிலாம் நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்னு பேசிட்டு இருக்கேன். டேய் உங்களுக்குலாம் இன்னும் ஃபீடிங் பாட்டில மறக்கிற வயசே வரல, நீங்க எல்லாம் என்ன கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஜிப்பு ஸ்வாவும் முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி போனா போது என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணீரும் கம்பளையுமா நிக்காதரான்னு தலையிலேயே அடிச்சு ஸ்வா என்ன பண்றான்னா ஜிப்போட அப்பாவோட ஆபீஸ்க்கு கூட்டு போக, அங்க இவனை பார்த்த உடனே என்ன பண்ணுவ, கடுமையா உழைப்பேன் அப்படின்னு ஏதாவது பண்ணி காட்டணும்னு சட்டையை கழட்டிட்டு கையை ஆம்ஸ் எல்லாம் வந்து மடக்கி காட்டுவியான். அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன அப்பா, பரவாயில்ல கடினமான கட்டுமஸ்தான தேகம் இருக்கனால நீ கண்டிப்பா நல்லாவே உழைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. ஆபீஸ்ல ஜிப்பு போட்டு சம்பவம் பண்ணிட்டு இருக்கா. உள்ள இருக்க ஜங்க் எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போட்டுட்டு இனிமே நீங்க வந்து ப்ராப்பரா ஃபியூஸ்டு டீ தான் குடிக்கணும், சுகர் போடக்கூடாது, மில்க் ஆட் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டிட்டு இருக்கா. இதை பார்த்து சுத்தி இருக்க எல்லாருமே கடுப்பாயிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நடக்க வைக்கிறதுல இருந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கா. அப்படியே வீட்டுக்கு வந்தா இப்ப சிக்கன்லாம் ரெடி ஆகி வச்சிருக்காங்க. அந்த சிக்கனை எடுத்து சாப்பிட போகும்போது வேணும்ட்டே ஸ்வா கேட்டுட்டு இருக்கான், ஜிப் சாப்பிடக்கூடாதுல காப்ஸ் நீ அப்படின்னு கேட்க, இருந்தாலும் ஒன்னும் இல்ல நான் சாப்பிடுவேன் ஒரு பீஸ்ன்னு சொல்லிட்டு அவ எடுத்து லைட்டா சாப்பிட்டுட்டு இருக்க. அப்பன்னு பார்த்து இந்த யான் இருக்கான்ல அவன் வர்றான். வரது மட்டும் இல்லாம அவன் கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு, இங்க பாரு எனக்கு வேலை கிடைச்சிச்சு, அப்படின்ட்டு ஒரு மாதிரி குலுக்குவானா. அந்த பிள்ளைய வேலை கிடைச்சா ஓகே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த பிள்ளை ஒரு குலுக்கு குலுக்கும். அதை பார்த்துட்டு சும்மா இல்லாம சுவாவம் இவங்கள மாதிரி நம்ம ஏதாவது ட்ரை பண்ணுவோன்ட்டு எனக்கு இனிமே ப்ரொமோஷன் கிடைக்க போதும் உங்க அப்பாவோட கடையில அப்படின்ட்டு அவன் பண்ண இதை பார்த்தவ ஓகே ஓகே சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு போவா. காமெடியா இருக்கா என்னன்னு தெரியல, கடுப்பாகுது பாக்குறதுக்கே. அது முடிச்சுட்டு ஆஃபீஸ்ல எல்லாரும் நடந்து வரணும்னு சொல்லிட்டு இருந்தா ஒவ்வொருத்தரும் ஸ்டெப்ஸ்ல வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஐடி கார்டை கொடுக்க முடியும், ஸ்கேன் பண்ண முடியும், சம்பளம் ஏறுன்ற மாதிரி. இப்போ ஒவ்வொருத்தரும் நடந்து முடிச்சிட்டாங்க. பப்ளி வர பொறுமையா ஆடி அசைஞ்சு நான் வந்துட்டேன்னு சந்தோஷப்பட இப்படியே ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள்ல என்ன தெரிய வருதுன்னா கம்பெனில நிறைய குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ் அப்படியே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி தெரியாம நாய்க்கு தைக்கிற மாதிரி நாலு கையை வச்சு தச்சு போடுவானுங்க. அடுத்து இன்னொரு வாட்டி கொடுமைப்படுத்துற மாதிரி வேற ஒரு கலர் பேட்டர்ன்ல தைக்க இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சரி பண்ணிக்கிட்டே இருக்க. இது எதுவுமே ஜிப்போட அப்பாவுக்கு பிடிக்கல. இப்படியே நோட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா மிஷின் ஸ்டக் ஆயிடுது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஸ்வா ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்கா. ஏன்னா அடுத்த நாளே ஒரு பெரிய டெலிவரி. உடனே உள்ள போயிட்டு யான் இருக்கான்ல மிஷினுக்குள்ள மண்டையை விட்டு எடுத்துட்டு வந்துடுறான். இடையில சிக்கியிருக்க ஒரு துணியை எடுத்துட்டோடனே அவனை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கரணம் தப்புனா மரணம்ன்ற லெவலுக்கு அவன் எல்லா ஹார்ட் ஒர்க்கும் பண்ணி முடிச்சிடறான். அடுத்து அந்த டெலிவரி எல்லாத்தையும் நைட்டோட நைட்டா முடிச்சுட்டு வந்த உடனே யான் கீழே மயங்கி விழுக. அப்புறமா அவனை ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்ததுக்கு அப்புறமா பேபி உன்னோட கடைசி நிமிஷம் இதுதானா, இந்த இடத்துல உனக்கு கையை வெட்டிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உளறிக்கிட்டு இருக்கேன் அவன் லவ் பண்ற பிள்ளை. அதெல்லாம் ஒன்றும் ஆகல, அவனுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்க உடம்பு, வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் இப்போ முடிவு பண்றாங்க ஆஃபீஸ்ல அடுத்து வந்து என்னோட பதவியை ஏற்க போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இப்ப ஜிப்போட அப்பா பேசிட்டு இருக்காரு. வேற யாரும் கிடையாது, யான் தான் ஸ்வாவை விரட்டி விட்டுறாங்க. ரீசன் என்னன்னா அவன் ப்ராப்பரா வந்து தலைமை தாங்கலை அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்ப ஸ்வா வெளியில போயிட்டு வேலை தேடணுன்ற மாதிரியான சூழ்நிலை. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் என்னன்னா ஜிப்பு இருக்கால எல்லாருக்குமே ஹெல்த் செக்அப் பண்ணி அவங்கள கொடுமைப்படுத்தினவர் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா இப்ப ஜிப்புக்கு மட்டும்தான் கொலஸ்ட்ரால் கூட இருக்கு, மத்த எல்லாருமே சீரா மாறிட்டாங்க, நார்மலா எல்லாரோட ஹெல்த்துமே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துருது. ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே ஜிப்பை முறைப்பாங்க. சரி போனது வந்ததெல்லாம் போட்டோன்னு ஜிப்பு ஸ்வாவும் நைட்டு தூங்கலான்னு போகும்போது குக்கிக்கு பிரசவ வலி வந்துச்சுன்னு ஃபோன் கால் அடிச்சு புடிச்சு வேகமா ஜிப்பு ஸ்வாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. மேனேஜர் சார் தனியா உட்காந்துருக்காரு. அந்த மனுஷன் உட்காரத பார்த்து இந்த ஜான் எருமை எங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்க அவன் கூட இருக்கான் குக்கி கூடங்க. அப்புறமா பார்த்தா யாரோ ஒருத்தர் முகத்தை மூடி தனியா ஃபுல்லா அந்த கவர் பண்ண ட்ரெஸ் இருக்குல்ல அதுல வந்துட்டு இருக்க, என் பொண்ணோட பெண்மையை இப்பதான் உணர்ந்தேன், உண்மையிலே நீ அம்மா வாயிட்டமா, உன் வலி எல்லாத்தையுமே நீ தாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சென்டிமெண்ட் டைலாக் பேசி கொஞ்சம் வருவாரா மேனேஜர் சாரு. கடைசியில பார்த்தா அது ஜானு. எரும மாடு என்னடா அப்படிங்க, அவளுக்கு பிரசவ வலி வரும்போதே நான் கத்தி கீழே விழுந்துட்டேன் சார், எனக்கு மயக்க மயக்கமா வருதுன்னு. சனியை முடிச்சவனே இவனை முதல்ல தூக்கிட்டு போங்க, என் பொண்ணை காட்டுங்கன்னா இவனை போய் காட்டிட்டு இருக்கீங்கன்னு பயங்கரமா மேனேஜர் டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவனும் பதட்டத்துல இருக்க பொன் குழந்தை பிறந்துருதுங்க. அதை பார்த்து சந்தோஷமானவர் ஜிப்பையும் சுவாவையும் கூப்பிட்டு இப்படி உங்க வீட்டுல ஒரு கிஃப்ட் பிறந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சார் ப்ராமிஸே பண்ணிடுவாரு. இதை வச்சுட்டு எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை உஷார் பண்ணிடலான்னு ஸ்வா என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கான்னா, குழந்தை பிறந்து கொஞ்ச நாளே அம்மா வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு ஒரு பக்கம் ஜான் பிக்னிக்கு கிளம்பி போவான். இப்போ ஸ்வா என்ன பிளான் பண்ணிருக்கானா, எப்படியாவது கண்டிப்பா ஜிப்பை மம்மியா மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு டூருக்கு போலான்னு பிளான் பண்ணி கூட்டிட்டு போக எங்க போறாங்கன்னா கியூட்டியோடைய ஏரியாவுக்கு தான். அங்க இருக்க ஒரு ரெசார்ட்ல தங்கி இருக்க மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
எப்பப்பெல்லாம் ஜிப்பு கரெக்டா ஸ்வாவை உஷார் பண்ண போவாளோ இல்ல ஸ்வாவை ஜிப்பு உஷார் பண்ண வருவானோ அப்ப என்ன சம்பவம் நடக்கும் தெரியுமா? வேணும்ட்டே வந்து அந்த கியூட்டி பொண்ணு அப்புறம் கூட இருக்க அவனோட பாய் ஃப்ரெண்டு வெறுப்பேத்திட்டு இருப்பானுங்க. அதோட சேர்ந்து இப்ப யானோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துருவான். அவன் சரியான ரவுடி பையன். அவனும் வந்துட்டு நான் லவ் பண்ற பொண்ணும் நானும் பிரிஞ்சுட்டோம் சார், நாங்களாம் உங்களுக்கு ஏடிஎம்க்கு ஹெல்ப் பண்ணோமே, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னே, உனக்கு என்னடா வேணும் அப்படின்ட்டு தனியா ஸ்வா கூட்டிட்டு போகும்போது தெரியுது, அதாவது அந்த சப்பியா இருக்க பையனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு பிரச்சனையில இருக்கா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு தம்பி இருப்பான். அவனுக்கு இந்த பப்ளியா இருக்க பையனை பிடிக்காது. எப்ப பாரு அவனை வெறுப்பேத்துறது, அடி வாங்க வைக்கிறது, காயப்படுத்துறதுன்னு கொடுமைப்படுத்த எப்படியாவது ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு கெட் டுகெதர்லயாவது இம்ப்ரெஸ் பண்ணிடலான்னு கேர்ள் ஃப்ரெண்டை ட்ரை பண்ணும்போதெல்லாம் அந்த தம்பிக்காரன் வந்து கூட்டிட்டு போக பொறுமையா ஸ்வா பெரிய மனுஷன் மாதிரி நடுவுல நின்று பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சேர்த்தும் வைக்கிறான். இப்பயாவது என் பொண்டாட்டிய லவ் பண்ண விடுங்கடா அப்படின்னு பாவமா பாத்துட்டு இருக்கான் ஸ்வா. அந்த இடத்துல வேணும்ட்டு வெறுப்பேத்துறதுக்கு கியூட்டி இருக்கால, அவ சொல்லுவா எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும், உங்களை மாதிரி ஹாப்பியா ரொமான்டிக் கப்பலா வாழணும்னு வாழா. அப்படியே ஸ்வா மனசுக்குள்ள என்ன நீங்க வாழ விட்டீங்க, அதை நீங்க பாத்தீங்க அப்படின்ட்டு கடுப்பாயிட்டு இருக்கான். என்ன பண்ணணும் இப்போ உனக்குன்னு ஸ்வா கேட்க, எனக்கு சர்ச்ல மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்ல பண்ணி தொலைவான் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் வாசல்ல நிக்க வைக்கிறாங்க. ஆக்சுவலா மைனர் ரெண்டு பேருமே இவங்க போய் கல்யாணம் பண்ணணும்னா ஃபாதர் கழுத்தை சேர்த்து அடிச்சு மைனர் ஜெயில உட்கார வச்சிருவாரு. அதே மாதிரி ஜிப்பையும் சுவாவியுமே ஜெயில போட்டுருவாங்க. அதனால இவங்க என்ன பிளான் பண்ணிருப்பாங்கன்னா, ட்ரெடிஷ்னலான தாய் கோவில் ஒண்ணுல போயிட்டு நின்னுட்டு அங்க அப்பளப்பு இருக்குல்ல அதை வச்சு மோதிர மாதிரி மாத்தி, இங்க பாத்தியா அதாவது கியூட்டி ஆகிய நீ அந்த யானை லவ் பண்ண சம்மதமா கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு சின்ன பிள்ளைத்தனமா பண்ணி முடிச்சுட்டு அவங்கள வீட்டுல விட்டுட்டு இவங்களும் வந்துடுறானுங்க. அப்போ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிடறா கரெக்டா ஜிப்பு, என்னை இங்க கூட்டிட்டு வந்தது சுத்தி சுத்தி ஏதேதோ பண்ணதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னா உனக்கு இப்ப பேபி வேணும், நீ பேபி வேணும்னு கேட்குற, நான் உடனே அக்செப்ட் பண்ணிக்கணுமாங்க, முதல்ல வேலைக்கு போடா அப்படின்னு மிரட்டுறா. கயிறெல்லாம் கட்டி போட்டு புருஷனை அந்த ட்ரையர் இருக்குல்ல ஹேர் ட்ரையர் அதை வச்சு அவனும் சரின்ட்டுன்னு ஒரு ஆஃபீஸ் இன்டர்வியூக்கு போறான். அங்க போய் பார்த்தா ஒரு செம்மையான ஒரு ஹெச்ஆர். அந்த புள்ளைய பார்த்தா ஆறு இவ இப்படி இருக்காளேன்ற மாதிரி இருக்கு. ஸோ அவளை பார்த்தோன்னே விழுந்தவன் தான் எந்திரிக்க வழி இல்லாம அப்படியே செட்டில் ஆயிட்டான் அங்கேயே. ஓகே அப்படின்ட்டு ஜாப் கிடைச்சிருதுன்னு சொல்ல அப்படியே ஒரு வழியா ஸ்வாவும் ஜிப்பும் பேபிக்கு பிளான் பண்றாங்க. அதோட இந்த பார்ட் முடியுது. மீதி பாதி பாதி மீதி கதையை அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். சிட்டுடா.